நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஆதி திராவிட நலப்பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை சரிவு என்கிற செய்தி வந்திருக்கிறது. மற்ற பள்ளிகளிலெல்லாம் மாணவர் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் ஆதி திராவிட நலப்பள்ளிகளில் மட்டும் மாணவர் சேர்க்கை சரிந்துள்ள காரணம் என்ன? ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ள காரணம் என்ன? எத்தனை சதவீத காலி பணியிடங்கள் உள்ளன என்கிற தகவல் இந்த செய்தியில் இடம்பெற்றுள்ளது. உட்கட்டமைப்பு வசதிகள் என்னென்ன தேவைப்படுகின்றன உள்ளிட்ட செய்திகள் இடம்பெற்றுள்ளன. வாங்க விவரங்களை பார்ப்போம். ஆதி திராவிட நலப்பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடர் சரிவை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆதி திராவிடர் நலனுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு கோடியில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பது புள்ளி இருபத்தி நாலு கோடியை கல்வி சார்ந்த திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ளது. கல்வி உதவித்தொகை, கல்வி கட்டணச் சலுகை, பரிசுத்தொகை திட்டம், விடுதி வசதிகள் வழங்கப்படுகின்றன. இதுதான் பள்ளிக்கல்வித்துறையால் மிதிவண்டிகள், பாடப்புத்தகங்கள் உள்ளிட்டவையும் வழங்கப்படுகிறது. இருந்த போதிலும் கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது மாணவர் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நலப்பள்ளிகளில் ஒன்று புள்ளி இருபத்தெட்டு லட்சம் பேரும், இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒன்று புள்ளி இருபத்தி மூணு லட்சம் பேரும், இரண்டாயிரத்தி பதினாறில் ஒன்று புள்ளி பதினாறு லட்சம் பேரும், இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி தொண்ணூறு மாணவர்களும் பயின்று வந்தனர். இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொண்ணூத்தெட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு பேரும், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு பேர் என சேர்க்கை எண்ணிக்கை கடுமையாக வீழ்ச்சியடைந்தது. தற்போது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இது தொடர்பாக ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் சிலர் கூறியதாவது: ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் விடுதிகள், வகுப்பறைகள், கழிவறைகள் உள்ளிட்ட கட்டிடங்கள் பழுதடைந்ததால் முறையான பராமரிப்பு இல்லாமலும் உள்ளன. கொரோனா பாதிப்பு காரணமாக மூடப்பட்ட பல பள்ளிகளில் வளாகம் புதர் மண்டி கிடக்கிறது. மேலும் ஆங்கில வழி நவீன கணினி மையம், ஆய்வகம், ஹைடெக் லேப்டாப் என அரசு பள்ளிகளில் தரம் உயர்ந்து வரும் நிலையில் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளே இருபது ஆண்டுகள் பின்னோக்கிய நிலையில் உள்ளன. உட்கட்டமைப்பு மேற்பார்வை அனைத்தும் வருவாய்த்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதே இதற்கு முக்கிய காரணமாகும். இதனால் தனியார் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளை பெற்றோர் நாடுகின்றனர். குறிப்பாக எட்நூற்றி முப்பத்தி மூணு தொடக்கப் பள்ளிகள், தொண்ணூத்தொம்பது நடுநிலைப் பள்ளிகள், நூற்றி எட்டு உயர்நிலை மற்றும் தொண்ணூத்தெட்டு மேல்நிலைப் பள்ளிகளில் முப்பத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமான ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளது.
பின்தங்கிய பொருளாதார நிலையால் இணையவழி கல்வி எட்டாக்கனியாகிவிட்டது. இந்த பள்ளி ஆசிரியர்களில் பலர் மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிக்கு எந்த முக்கியத்துவமும் அளிக்காததால் மாணவர் சேர்க்கை குறைந்து வருகிறது. இவ்வாறு அவர்கள் கூறினர். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக ஆசிரியர் காலி பணியிடம் உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது தெரிகிறது.